வைத்தியரும் பாராளுமன்ற உறுப்பினருமான Archchuna Ramanathan அவர்கள் UN க்கு போயிருக்கிற விடயம் வந்து எங்க எல்லாருக்குமே தெரியும். அவர் UN க்கு போய் அங்க UN ல என்னென்ன விடயங்களை வந்து முறையிட்டு இருக்கிறார், நாட்டுக்கும் நாட்டு மக்களுக்கும் தேவையான என்னென்ன விஷயங்களை வந்து அவர் கதைச்சிருக்கிறார். அது மட்டும் இல்லாம அந்த UN க்கு போயிட்டு அவர் அங்க சுத்தி பார்த்த இடங்கள், அங்க வந்து சின்ன சின்ன vlog videos எல்லாம் போட்டிருக்காரு. அங்க வந்து அவர் என்னென்ன விடயங்களை தேடி திரியிறார், என்னென்ன இடங்களுக்கு போறேன் நிறைய விஷயங்களை வந்து அவர் சமூக வலைதளத்துல பகிர்ந்திருக்கிறார். சமூக வலைதளங்கள் ஊடாக அதை வந்து நாங்களும் பார்த்து தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கின்றது. இன்றைக்கு இந்த வீடியோ வந்து நாங்க என்ன பார்க்க போறோம்னு சொன்னா, UN ல என்னென்ன விடயங்கள், அதாவது உலகத்துல இருக்கிற சிறுபான்மையின மக்களுக்காக ஐநாவில் என்னென்ன விடயங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது, என்னென்ன விடயங்கள் அந்த சிறுபான்மையின மக்களுக்கு பெற்றுக் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது இப்ப இலங்கையிலேருந்து இவர் வந்து ஒரு மக்கள் பிரதிநிதியா UN க்கு போயிருக்கிற மாதிரி, Archchuna Ramanathan அவர்கள் UN க்கு போயிருக்கிற மாதிரி, உலகத்துல இருக்கிற பல நாடுகள் இருக்கிற சிறுபான்மையின மக்களுடைய பிரதிநிதிகள் இவரை மாதிரியே UN க்கு போய் அங்க அவங்க என்னென்ன விஷயங்களை கதைச்சிருக்கிறாங்க, என்னென்ன விஷயங்களை அந்த சிறுபான்மையின மக்களுக்காக UN இடம் கேட்டு பெற்றுக் கொடுத்திருக்கிறாங்க என்ற விஷயங்களை இந்த வீடியோ வந்து நாங்க பார்க்க போறோம். வீடியோவை ஃபுல்லா பாருங்க. அப்பதான் இந்த UN ஆல என்னென்ன விடயங்களை ஒரு சிறுபான்மையின மக்களுக்கு பெற்றுக் கொடுக்க முடியும், பெற்றுக் கொடுத்திருக்கிறாங்க, எங்களுடைய மக்கள் பிரதிநிதிகள் அங்க போய் என்னென்ன பிரயோசனமான விஷயங்களை கதைச்சா என்ன மாதிரியான ரெஸ்பான்ஸ் அவங்ககிட்ட இருந்து எங்களுக்கு கிடைக்கும் என்ற விஷயங்களை இந்த வீடியோ வந்து நீங்க தெரிஞ்சு கொள்ளலாம். இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னு சொன்னா ஒருக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ரைட், முதலாவது விஷயம் என்னன்னு சொன்னா, சவுத் ஆப்பிரிக்கால பார்த்தோம்னு சொன்னா பல ஆண்டு காலமாகவே கருப்பின மக்களுக்கு சம உரிமை வழங்கப்படவில்லை. அப்பார்த்தைட் என்று சொல்லப்படுகின்ற ஒரு இன ஒதுக்கல், இன ரீதியாக மக்களை பிரிச்சு ஒரு இன ஒதுக்கல் சட்டம் ஒன்று, இனவரி சட்டம் என்று சொல்லலாம். அந்த சட்டத்தை அப்பார்த்தைட் என்று சொல்லப்படுகின்ற சட்டத்தை வந்து ஒரு இனவரி சட்டம் என்று சொல்லி சொல்லலாம். ஒரு இனவரி சட்டம் ஒன்று நீண்ட காலமாக அங்கே இருந்து வந்திருக்கின்றது. ஐநாவில் அந்த சட்டம் தொடர்பாக விஷயத்தினை கொண்டு போய் சேர்த்ததால ஐநா என்ன செஞ்சிருக்காங்கன்னு சொன்னா பொருளாதார தடை விதிச்சிருக்கிறாங்க. பொருளாதார தடை விதிச்சு உலகம் முழுவதும் அழுத்தம் கொடுத்திருக்கிறாங்க. சவுத் ஆப்பிரிக்காவுக்கு அழுத்தம் கொடுத்து 1994ஆம் ஆண்டு அப்பார்த்தைட் இனவரி சட்டமானது முடிவடைஞ்சிருக்குது. அதுக்கு பிறகு பார்த்தோம்னு சொன்னா நெல்சன் மண்டேலா அவர்கள் அதிபராயிருக்கிறார். இது வந்து ஐநாவால சவுத் ஆப்பிரிக்காவில் இருக்கிற கருப்பின மக்களுக்காக பெற்றுக் கொடுக்கப்பட்ட விடயமாகும். அடுத்த விடயம் என்னன்னு சொன்னா சூடான், தென் சூடான் பகுதிகளில் நடைபெற்ற ஒரு விடயம். சூடான், தென் சூடான் பகுதிகளில் மதம், இனம் தொடர்பான ஒரு பிரச்சனையால உள்நாட்டு போர் வந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. வடக்குல பார்த்தோம்னு சொன்னா முஸ்லிம்களும் தெற்குல கிறிஸ்தவர்களுக்கும் இடையில வந்து நீண்ட காலமாக உள்நாட்டு போர் நடைபெற்று வந்திருக்கின்றது. ஐநா என்ன செஞ்சிருக்காங்கன்னு சொன்னா, ஐநா நடுநிலை பேச்சுவார்த்தை மூலம் கம்ப்ரிஹென்சிவ் பீஸ் அக்ரிமெண்டை வந்து உருவாக்கி இருக்கிறாங்க. இப்ப 2005ஆம் ஆண்டு உருவாக்கி இருக்கிறாங்க. அதுக்கு அப்புறம் பார்த்தோம்னு சொன்னா 2011ஆம் ஆண்டு தென் சூடான் புதிய நாடாகவே உருவாகி இருக்குது. பார்த்தோம்னு சொன்னா சூடான்ல சூடான் பகுதியில பார்த்தோம்னு சொன்னா சூடானுக்கும் தென் சூடானுக்கும், அதாவது தென் சூடானானது பிரிக்கிறதுக்கு முதல்ல பார்த்தோம்னு சொன்னா வடக்குல இருந்த முஸ்லிம்களுக்கும் தெற்கில் இருந்த கிறிஸ்தவர்களுக்கும் இடையில வந்து உள்நாட்டு போர் வந்து நடைபெற்றிருக்குது. அதுல ஐநா தலையிட்டு ஒரு பேச்சுவார்த்தை மூலம் 2011ஆம் ஆண்டு தென் சூடானை பிரிச்சு தனி நாடாவே கொடுத்திருக்காங்க. அந்த அளவுக்கு ஐநா வந்து அங்க செயற்பட்டிருக்காங்க. இதெல்லாமே ஐநா அங்க செஞ்சிருக்காங்கன்னு சொன்னா அங்க இருந்த பிரச்சனையை, அங்க இருந்த மக்களுக்கு இருந்த பிரச்சனையை அங்க இருந்த மக்கள் பிரதிநிதிகள் கொண்டு போய் ஐநாவில சேர்த்து அங்க கதைச்சதால இந்த விஷயம் வந்து நடந்திருக்குது. அடுத்த விடயம் என்னன்னு சொன்னா ருவாண்டால தெரியும் உங்களுக்கு, மிகப்பெரிய இந்த ருவாண்டா தொடர்பாக ஒரு வீடியோ நாங்க ஏற்கனவே எங்களோட யூடியூப் சேனல் வந்து போட்டிருக்கோம். பார்க்காத அந்த வீடியோ பாருங்க. ருவாண்டால பார்த்தோம்னு சொன்னா அந்த துட்சி இன மக்களுக்கு எதிராக பெரிய ஒரு இனப்படுகொலை, கிட்டத்தட்ட 8 லட்சத்துல இருந்து 10 லட்சம் வரையான மக்கள் வந்து அங்க கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அப்படி ஒரு மிகப்பெரிய ஒரு இனப்படுகொலை வந்து ருவாண்டால நடைபெற்றது. 1994ஆம் ஆண்டு துட்சி சிறுபான்மையினர் பெரும்பான்மையினர் ஹட்டு என்று சொல்லப்படுகிற இனத்தவர்களால கொல்லப்பட்டார்கள். அதற்கு பார்த்தோம்னு சொன்னா ஐநா தலையிட்டு அந்த சிறுபான்மையினர் மக்களை கொன்று குவிச்ச குற்றவாளிகளை இனங்காணப்பட்டு அவர்கள் தண்டிக்கப்பட்டிருக்கிறார்கள். இது வந்து ஐநாவால ருவாண்டாவில இருந்த சிறுபான்மையினர் மக்களுக்காக எடுக்கப்பட்ட ஒரு விடயமாகும். அடுத்த விஷயம் என்னன்னு சொன்னா போஸ்னியாலையும் பார்த்தோம்னு சொன்னா இன மத ரீதியான ஒரு பிரச்சனை வந்து நடைபெற்று இருக்குது. அங்கேயும் பார்த்தோம்னு சொன்னா ஐநா தலையிட்டு 1995ஆம் ஆண்டு ஒரு பீஸ் அக்ரிமெண்ட் ஒன்று எழுதுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னு சொன்னா பொஸ்னியால இருந்த ஒவ்வொரு இனத்தவருக்கும் சமனான அரசியல் உரிமை வந்து கிடைக்கப்படுகின்றது. இதே மாதிரி பார்த்தோம்னு சொன்னா மியன்மார், சைப்ரஸ், இந்தியா, லெபனான் இப்படி நிறைய நாடுகளில் நடைபெற்ற முக்கியமான சிறுபான்மையின மக்களுக்கான பிரச்சனைகள் எல்லாம் இந்த UN தலையிட்டு பெரிய பெரிய முடிவுகளையும் பெரிய பெரிய சுதந்திரங்களையும் சில சிறுபான்மையின மக்களுக்கு தனி நாடை வந்து கொடுத்துருக்காங்க. அந்த அளவுக்கு யுஎன்னால வந்து செயற்பட முடியும். ஐநாவை பார்த்தோம்னு சொன்னா எந்த நாட்டையும் வந்து நேரடியாக ஆளவில்லை. ஆனா அது வந்து தன்னுடைய உறுப்பு நாடுகளோடு இணைஞ்சு உலகத்துல நிறைய சிறுபான்மையின மக்களுக்கான சுதந்திரத்தையும் விடுதலையும் அந்த மக்களுடைய போராட்டத்துக்கான முடிவுகளையும் வந்து பெற்று கொடுத்திருக்குது. இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா அந்த சிறுபான்மையின மக்களுடைய பிரதிநிதிகள் அந்த ஐநாக்கு அவர்களுக்கு கிடைத்த சந்தர்ப்பத்தில் ஐநாக்கு போய் அவங்க தங்களுடைய பிரச்சனையை கதைக்கிறதுக்கு கிடைத்த சந்தர்ப்பத்துல அங்க போய் அவங்க உண்மையாவே அந்த நாட்டு மக்கள் அந்த சிறுபான்மையின மக்களுடைய பிரச்சனைகளையும் வலிகளையும் அங்க ஆழமா கதைச்சதால ஐநா இந்த மாதிரியான பெரிய பெரிய விஷயங்களை எல்லாம் செஞ்சிருக்குது. இப்ப பார்த்தோம்னு சொன்னா இலங்கையிலிருந்தும் நிறைய பிரதிநிதிகள், நிறைய மக்கள் பிரதிநிதிகள் என்று சொல்லப்படுற ஆட்கள் எல்லாம் அங்க போய் உண்மையாவே மக்களுக்கு தேவையான விஷயங்களை தான் அங்க கதைக்கிறாங்களா, இல்ல தேவையில்லாத விஷயங்களை கதைச்சு அவங்களுக்கு கிடைச்ச அந்த சந்தர்ப்பத்தை ஐநாவில போய் மக்களுக்காக குரல் கொடுத்து கதைக்கு கிடைச்ச அந்த சந்தர்ப்பத்தை வேஸ்ட் ஆக்குறாங்களா என்ற விஷயங்களை வந்து நீங்க தான் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லணும். இந்த வீடியோ வந்து உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னு சொன்னா அவருக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.